அனைவருக்கும் வணக்கம். மேடை பேச்சுங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. இந்த யூடியூப் சேனலுக்கு மைக் முன்னாடி உட்காந்து பேசுகிறோமே, அதிலே வந்து 1000 ரீடேக் இருக்குது, 1000 வெட்டி ஒட்டல்கள்லாம் இருக்குது. ஆனால் மேடையில் அப்படியே பிரவாகமாக ஆற்றலுக்கா பேசுறதுன்றது இருக்க, அது வந்து மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய கலை. அந்த கலையில் தேர்ச்சி பெற்றவர்கள்னா திராவிட தலைவர்கள் தான். அதுக்கு முன்னே இருந்தவங்க திருவிக்கா பிரமாதமா பேசுவாருனாங்க. ஆனா வந்து அதை பல பேர் கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அதன் பிறகு வந்த தலைவர்கள்ல பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா, பேச்சு கலையின் மன்னன் அவர். அவரது பேச்சை வந்து ஒரு முறை கேட்க ஆரம்பிச்சா இந்த உலகத்துல எங்க அவருடைய மாநாடு அல்லது கூட்டம் நடந்தாலும் அந்த இடத்துல நின்று நம்ம போய் கேட்கணும் அப்படிங்கிற ஆசை அத்தனை பேருக்கும் வந்துடும். அந்த மாதிரி ஒரு பிரமாதம் சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன வார்த்தை. அப்படி ஒரு பேச்சு அவருடையது. அர்த்தமும் செறிவும் நிறைந்த ஒரு தமிழ் உரை கேட்கணும்னு சொன்னா பேரறிஞர் அண்ணாவோட உரையை வந்து கேட்கணும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Kalaignar Karunanidhi, அவருடைய பேச்சுங்கிறது இப்ப இருக்கிற பலரும் கூட கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த பேச்சு, அதுவும் குறிப்பா 80களில் 90களின் ஆரம்பத்துல எல்லாம் கலைஞரின் பேச்சை கேட்டவர்கள் பாக்கியசாலிகள். அந்த அளவுக்கு மிக மிக அருமையான ஒரு பேச்சுக்களை அவருக்கு கைவந்திருந்தது. அதனாலதான் திராவிட தலைவர்களை பேசியே ஆட்சியை பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சொல்றது ஈஸின்னா கூட பேசியே ஆட்சியை பிடிக்கணும்னா அந்த பேச்சு எப்படி இருக்கணும், எந்த அளவுக்கு கேட்கிறவனை வந்து அப்படியே வந்து நம்ம தன்னோட தன்வசம் இழுக்கிற அளவுக்கு இருக்கணும். அதில் தேர்ந்தவர்கள் திராவிட தலைவர்கள் தான். அந்த கலையில் மிக தேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் சொல்லலாம். அவருக்கு இலக்கியமா பேச வராது, அல்லது அழகு தமிழில் அப்படியே வந்து ஆற்றொழுக்க பேச வராது, அல்லது தகவல்களை அப்படியே சேர்த்து களஞ்சியமா கொண்டாந்து கொட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் கூட அவருக்கு வராதுதான். ஆனா உண்மையை, மனசுல பட்ட அந்த உண்மையை மக்களுக்கு நெருக்கமான மொழியில் பேசுவதில் அவருக்கு நிகர் அவர் தான். எம்ஜிஆரை வந்து நீங்க எம்ஜிஆரோட ஒரு உரை நீங்க கேட்டிருப்பீங்க நிறைய. முதல் முதலா அவர் பதவி ஏற்கிறார், முதல்வராக பதவியேற்கிறாரு. அண்ணா சாலையில மிக பிரம்மாண்டமான வரலாறு காணாத ஒரு கூட்டம். அண்ணா சாலையெல்லாம் அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்துருக்குமான்ற அளவுக்கு ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல எம்ஜிஆர் வந்து முதல்வராக பதவியேற்ற பிறகு ஆற்றிய அந்த உரையை கேட்டீங்கன்னா தெரியும் ஏன் அவரு தோற்கடிக்கப்பட முடியாத ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த பேச்சுக்கலைங்கிறது இப்படி இரண்டு வகை. ஒண்ணு இப்படி பேசுறது, ஒரு இலக்கியம் தெரிந்து தமிழை அப்படியே ஆற்றொழுக்காக அடுக்க மொழியில் பேசுறது. இன்னொன்னு மனசுக்கு பட்டதை மக்களுக்கு தெரிந்த மொழியில், மக்களுக்கு இணக்கமான மொழியில் பேசுற எம்ஜிஆர் பாணி ஒண்ணு. இந்த இரண்டு வகையில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு கைவந்த கலை வந்து எம்ஜிஆர் பாணி பேச்சு தான். அவருக்கு வந்து தமிழை இலக்கிய நயத்தோட பேசுறது வராது. அதே போல பிறமொழி சொற்கள் கலவாமல் முழு தமிழில் பேசும் அந்த கலையும் அவருக்கு வராது. இலக்கியத்தை அல்லது பல அறிவியல் செய்திகளெல்லாம் அப்படி கொண்டு வந்து கொட்டுற அந்த கலையும் அவருக்கு வராது. ஆனா அவருக்கு கை வந்தது என்னன்னா நேர்மையா பேசுறது, மனசுக்கு பட்டதை நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்றது. அதே போல மக்கள் என்ன மொழியில் பேசுகிறார்களோ அதே மொழியில் அவர்களோடு கலந்து விடுவது. அதுதான் Rajinikanth உக்கும் கைவந்த ஒரு கலை. எந்த மேடையா இருந்தாலும், அது எப்பேற்பட்ட தலைவருடைய மேடையா இருந்தாலும், Rajinikanth மேடை ஏறி மைக்கை பிடிச்சாருன்னா அந்த மேடை அவருடைய மேடை ஆயிடும். இதை வந்து இன்னைக்கு நேரத்தில் இல்லை, 80களிலிருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா வந்து ஏவிஎம் அறக்கட்டளையோட ஒரு நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் பேசுவாரு. அதுல பல பேர் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருப்பாங்க. அத்தனை பேரையும் வந்து வாயடைக்க வச்சிருக்கா அவருடைய அந்த பேச்சு. குறிப்பா நேரத்தினுடைய அவசியத்தை பத்தி அதுல பேசுவாரு. கங்கை அமரனை குத்தி கேட்டுதான் பேசுவார். அதே போல பல மேடைகள்ல Rajinikanth பேச்சு வந்து பலத்த கைத்தட்டலை பெற்றிருக்கு. இந்த அண்மை காலங்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மேடையிலேயே வந்து அவரு கலைஞரை பாராட்டுகிற அளவு, கலைஞரே வந்து கைத்தட்டி பாராட்டி ரசிக்கிற அளவுக்கு வந்து Rajinikanth பேசியிருப்பார். அது குறிப்பா சந்திரமுகி படத்தோட அந்த 900 நாட்கள் ஓடிச்ச அந்த படம் கிட்டத்தட்ட அந்த வெற்றி விழாவில் Rajinikanth கலந்துக்கிட்டாரு. கலைஞர் தான் சீஃப் கெஸ்ட், முதலமைச்சர் அவரு. அவர் வந்து ரஜினி சொன்ன அந்த செவிட்டு தவளை கதையெல்லாம் வந்து கலைஞர் ரசித்த விதத்தை நீங்க பார்த்துருக்கணும். வீடியோ இருக்கு, போய் பாருங்க. கலைஞர் பேச்சுக்கலையில் ஒரு பிஹெச்டி பண்ணவர்னு வச்சுக்கோங்களேன். அவர் முன்னால வந்து Rajinikanth பேசுறார் பாமர தமிழ்ல. அவர் பேச்சு கேட்டு கலைஞர் வந்து அப்படி கைத்தட்டி சிரிக்கிறார், ரசிக்கிறார். இன்னொரு நிகழ்ச்சி சிவாஜி அந்த படத்தோட வெள்ளி விழா நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில கலைஞர் தான் தலைமை விருந்தினர். அவருக்கு முன்னாடி Rajinikanth பேசுறாரு. பேசும்போது ரஜினி சொன்ன ஒரு உதாரணத்தை வந்து கலைஞர் அப்படி ரசிச்சார். சிலருக்கு கடவுளை பிடிக்காது, ஆனா கடவுளுக்கு அவங்கள பிடிக்குமே அப்படின்னு சொல்றாரு. அது போல கலைஞருக்கு கடவுளை பிடிக்காது, ஆனா கலைஞரை கடவுளுக்கு பிடிக்குமேன்னு ரஜினி சொன்ன போது கலைஞர் வந்து மனசார சிரிச்சதை பார்க்க முடிஞ்சுது. அந்த மாதிரி எந்த மேடையா இருந்தாலும் அதை பத்தி கவலையே பட மாட்டார் Rajinikanth. தனக்கு என்ன தோணுதோ என்ன படுதோ அது தப்பாவே இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அவரு பேசிட்டு வந்துடுற ஒரு ரகம். இதெல்லாம் ஏன் சொல்ற அப்படின்னா, அந்த Kalaignar Ennum Thaai நூல் வெளியீட்டு விழா சனிக்கிழமை நடந்தது, நேற்று நடந்தது. அந்த விழாவில் Rajinikanth இனுடைய பேச்சு தான் கதாநாயகன் சொல்லலாம். எல்லா மேடையிலுமே அது அப்படித்தான். நீங்க பொன்னியின் செல்வன் பார்த்தீங்க, JAILER ஆடியோ லான்ச் பார்த்தீங்க, அதுக்கு முன்னே தர்பார் பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னே பேட்டையில பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே Rajinikanth இன் பேச்சு தான் துருப்புச்சீட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேடையில் இதுல வந்து முதல்வர் MK Stalin கலந்துக்கிட்டாரு, நூலை எழுதிய எ.வ. வேலு இருந்தாரு, பத்திரிகை உலகின் பிதாமகன் மாதிரி இருக்கிற இந்து ராம் வந்து இருந்தாரு, இன்னும் பலர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. இவங்க அத்தனை பேரும் பேசினாங்க. ஆனா அவர்களின் பேச்சுக்களுக்கெல்லாம் சிகரம் வைத்த மாதிரி அமைஞ்சது Rajinikanth உடைய பேச்சு தான். ரஜினிக்கு பிறகு MK Stalin பேசினார். இதை விட சிறப்பா அல்லது இதற்கு மேல எதையும் வந்து அவரால் பேசிட முடியல. ஏன்னா அந்த ரஜினி என்கிற காந்தத்தினுடைய ஈர்ப்பு அந்த மாதிரி அமைஞ்சது நேற்று நிகழ்ச்சியில. அதுல அவரு திமுகவில் அந்த அரசியல் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதாவது ஒரு தலைவனுக்கு முழுமையா கட்டுப்பட்டவங்க தான் திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும். ஆனா ஒவ்வொருத்தருக்குள்ளுமே ஒரு ஈகோ இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடிவாதம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும், அதை நிறைவேற்றிக் கொள்வதில் ஒரு போட்டி இருக்கும். இந்த போட்டியை எவ்வளவு அழகா Rajinikanth சொன்னாருன்னா, ஒரு வகுப்புக்கு ஆசிரியர் வராரு, இந்த ஆசிரியருக்கு புதுசா வர்ற மாணவர்களை சமாளிக்கிறது பெருசு இல்லை, அவங்க வந்து ரொம்ப சாதாரணமா அவங்கள சமாளிச்சிருவாரு. ஆனா ஏற்கனவே இருந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்கள சமாளிக்கிறது தான் மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பாரு. ஒரு கட்சிக்குள்ள ஒரு கோஷ்டி பிரிவு இருக்கும். அதாவது கோஷ்டி மோதல்ல இவங்க இந்த கோஷ்டி, இவங்க அந்த கோஷ்டி, இவர் இவருக்கு வேண்டப்பட்டவர், அவருக்கு வேண்டப்பட்டவர், அப்படியெல்லாம் கூட இருக்கும். அதே போல கலைஞருங்கிறது ஒரு பெரிய ஆலமரம், மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தவர். அவரது கட்டுப்பாட்டில் இவங்க எல்லாம் இருந்தாங்க. அவர் இருந்த காலத்திலேயே கூட வந்து நான் பெரியவன் நீ பெரியவன்னு அந்த மோதல் வந்து இருந்தது. அவ்வளவா வெளியே தெரியாம இருந்தது மோதல். அவங்கெல்லாம் ஸ்டாலின் தலைமை ஏற்ற பிறகு எப்படி இருக்காங்க, அவங்களெல்லாம் ஸ்டாலின் எப்படி சமாளிக்கிறாரு அப்படிங்கிறத இந்த எளிய உதாரணம் மூலம் Superstar Rajinikanth சொன்ன போது முதல்வர் ஸ்டாலினுடைய ரியாக்ஷனை பார்த்துருக்கணும். அவர் கைத்தட்டி சிரிச்சார். காரணம் அந்த உள்ள நடக்கிறது என்னன்னு அவருக்கு தெரியும். அதனால அதுல குறிப்பா Durai Murugan பத்தி ரஜினி அடிச்ச கமெண்ட் இருக்கு, அதெல்லாம் அல்டிமேட். இதை ஏற்கனவே வந்து ஒரு இன்னொரு மேடை, இது வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த நிகழ்ச்சி, அது கலைஞர் அப்போ அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியிலும் கூட வந்து Durai Murugan ஐ இதே மாதிரி ஒரு கமெண்ட் அடிச்சிருப்பார் Rajinikanth. தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து சரக்கு மேட்டர்ல வரும். ஸோ இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு பெரிய துணிச்சலும் நேர்மையும் இருக்கணும். நேர்மை இருந்தால் தான் இதை வந்து எந்த மேடையில பேச முடியும். அவர் வந்து அரசியல் பத்தி பேசணும்னா பயமா இருக்குன்னு சொல்றாரு. அவருக்கு பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுக்கு தேவையில்லாத சர்ச்சை, எதுக்கு தேவையில்லாத பலரும் பல கதைகள் கட்டுவாங்க, எதுக்கு அதை போய் பேசணும் அப்படிங்கிறது தான். அதனாலதான் வந்து அவர் அதை சொல்றாரு. அந்த உரை முழுக்க கேட்டீங்கன்னா, ரஜினியோட பேச்சு முழுக்க கேட்டீங்கன்னா, அதுல பல இடங்கள்ல அவர் முதல்வருக்கு வந்து அட்வைஸா சொல்லியிருப்பார், அறிவுரை மாதிரி தான் சொல்லியிருப்பார். முதல்வர் அதை முழுசா புரிஞ்சுக்கிறாரு. அதற்கடுத்து அவர் மேடை ஏறி பேசும்போது, என்னை விட வயதில் ஒரு மூத்தவரா, ஒரு வயது மூத்தவர் Rajinikanth, அதனால அவர் சொல்கிற கருத்தை நான் முழுமையை ஏற்றுக்கிறேன், அவர் பயப்பட தேவையில்லை, நான் நிச்சயமாக இந்த சூழலை சமாளித்து சரியான முறையில் இந்த ஆட்சியை நடத்துவேன் அப்படின்னு ஒரு உறுதியை வந்து தராருன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதுதான் ரொம்ப முக்கியம். ரஜினியை அவர்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் வந்து முதல்வர் இந்த அளவு ஒரு பெரிய ஒரு மரியாதையை வந்து Rajinikanth அந்த மேடையில் கொடுத்தார். அந்த Kalaignar Ennum Thaai நூல் வெளியீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நிகழ்ச்சி இவ்வளவு பெரிய வெற்றியா அமைஞ்சதுக்கு காரணம் ரஜினி அவர்களுடைய உரை அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் இவர் தான் முக்கிய பேச்சாளர் அப்படின்னும் போது அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய வெற்றியா மாத்துறது ரஜினிக்கு கைவந்த கலை, அவரது பழக்கம் அது. ஏன்னா அதுக்கு தான் அவரை கூப்பிடுறாங்க. இவர் வந்தா அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த நினைப்பை ஒரு நாளும் அவர் பொய்யாக்குனதே கிடையாது. சிறப்பாக அதை செஞ்சுட்டு தான் போவார். அது பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும் அல்லது வேற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்துருக்கலாம். நேற்றைய நிகழ்ச்சி அப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைஞ்சது. அதுதான் Rajinikanth இனுடைய தனித்துவம்.